பெற்றுக்கொள்வது. இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற சிந்தனை பகுதி எப்படி நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறது என்கிற தலைப்பிலே நாம் தியானிக்க இருக்கிறோம் பிள்ளைகளே. இயேசுவில் அன்பு உறவுகளே, சங்கீதம் அறுபத்தைந்து பதினொன்று இவ்வாறாய் சொல்கிறது: வருஷத்தை உம்முடைய நன்மைகளால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது என்று. என் அன்பு உறவுகளே, ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்மையின் நாட்களாகத்தான் வைத்திருக்கிறார். நன்மையின் தருணத்தை நமக்கு வழங்கியிருக்கிறார். அநேக நாட்கள் நன்மைக்கான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. இதோ சில நேரங்களில் ஏன் எனக்கு இந்த ஆசீர்வாதம் இல்லை, எதனால் இந்த நிலை, ஏன் இப்படியெல்லாம் என் வாழ்க்கை நடக்குதுன்னு பல நேரம் பல கேள்விகள் உங்களுக்குள் எழுந்திருக்கலாம் மக்களை. என் அன்புறவுகளே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் புதிய புதிய காரியத்தை நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்து இதன் வழியாக நம்ம இன்னும் பரிசுத்தப்படுத்தி இன்னும் பரிசுத்தப்படுத்தி அவருக்கான மக்களாக அவர் மாற்றிக்கொண்டிருக்கிறார். பிலிப்பியர் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை பத்தொன்பது இவ்வாறை சொல்கிறது: என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தன் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார். ஆமென். அவருடைய செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்ய ஆண்டவர் இந்த நாளிலே உங்கள் மீது விருப்பமாய் உள்ளார். மக்களே, நாம் எல்லோருமே ஆசீர்வாதத்தை விரும்புகிறோம். ஒருவராவது தரித்திரத்தை விரும்புவோமா? மன மகிழ்ச்சியை விரும்புகிறோம். பாடுகளையும் துன்பத்தையும் நாம் விரும்புவது கிடையாது. ஆனால் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நமக்குள்ள பெருகிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் சிஸ்டர்? நான் என்ன செஞ்சா எனக்கு பிளஸ்ஸிங் வரும், நான் எதை செஞ்சால் எனக்கு ஆசீர்வாதம் வரும், இன்னும் நிறைய கேள்விகள் உங்களுக்குள் இருக்கலாம் மக்களை. அதில் ஒரு சில கருத்துக்களை நாம் இன்று தியானிக்க இருக்க. முதல் காரியம், விதையுங்கள். ஒரு விவசாயி தன்னுடைய வயல் நிலத்தில் போய் விதைக்காம அறுவடை எதிர்பார்க்கறது எப்படி? விதைப்பு இல்லாம அங்க விளைச்சல் எப்படிங்க இருக்கும்? விளைச்சல் இல்லாம அங்க எப்படி அறுவடை நடக்கும்? ஆவிக்குரிய வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்கிற இறைவார்த்தை லூக்கா ஆறு முப்பத்தி எட்டின் படி. அநேகர் கடவுளுக்கு கொடுக்கறதுக்கு விரும்புறதே கிடையாது. எப்படி கடவுளுக்கு ஆசீர்வாதத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும்? நீங்க எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அதே அளவினால் உங்களுக்கு அளக்கப்படும் என்று இறைவார்த்தை சொல்கிறது. அறுவடை செய்ய வேண்டிய அளவை நிர்ணயிக்கிறவர்கள் நீங்கள் தான் மக்களே. அநேகர் ஆண்டவரே நீ முதலில் தாங்க, அதன் பிறகு நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு நிறைய பேர் ஜெயிப்பீங்க. பாப்பா என்கிட்டயே எதுவும் இல்லை, முதல்ல நீங்கள் எதனா தாங்க, அப்புறம் வேணா நான் செய்கிறத வேணாமா யோசிக்கிற நக்கலாக கிண்டலாக சொல்லுவாங்க. நண்பர்களே, முதல்ல நீங்கள் ஆண்டவருக்கு கொடுக்கிற பொழுதுதான் அந்த ஆசீர்வாதத்தை மீண்டும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். எலியா தீர்க்கதரிசி சாறிபாத் விதையை பார்த்து, முதலில் அதை எனக்கு ஒரு சிறிய அடைய பண்ணி என்கிட்ட கொண்டு வாமா, பின்னாடி உனக்கு உனக்கும் உன் பையனுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார்.
ஒன்று அரசர்கள் பதினேழு பதிமூன்று. அவள் எலியாவின் சொற்படி செய்தபடியினால்தான் சாரிபாத் விதவை வீட்டில் அவள் மகனும் குடும்பத்தாரும் பஞ்ச காலம் முழுவதும் அவர்கள் உண்டார்கள். என் அன்பு உறவுகளே, முதல்ல நீங்க விதைய விதையுங்க, பின்பு அறுவடையை எதிர்பாருங்கள். சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவனோ பெருக அறுப்பான். உற்சாகமாய் கொடுக்கிறதில் கடவுள் பிரியமாய் இருக்கிறார் என்று ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஆறு ஏழு நாம் வாசிக்கிறோம். நண்புறவுகளே, நாம் எதை விதைத்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது காரியம் தசம பாகம் செலுத்துவது. கடவுள் உங்களுக்கு கொடுக்கிற எல்லாத்துக்குமே கடவுளுக்கு மனப்பூர்வ தசம பாகத்தை செலுத்தணும். நீ எந்த இறை ஊழியர்களோ இல்லை உங்கள் ஆலயத்தினுடைய குருவானவரோ நீங்கள் கொடுக்கிற பொழுது அதை கடவுள் கையில் கொடுக்கறத நான் நம்பி கொடுக்கணும். ஐயோ, நான் இவ்வளோ கொடுக்குறேனே, இவ்வளோ செய்கிறேனே, இவ்வளோ பண்ணுறேனே, அதை நீங்கள் நினைக்கக்கூடாது. புலம்பிக்கிட்டே கொடுக்கக்கூடாது. முதல்ல ஆண்டுடைய காரியத்துக்காக இருக்கட்டும், இல்லை ஆலயத்தில் கொண்டு போய் இவ்வளோ பத்தில் ஒரு ரூபாய் கொடுக்குறதா இருக்கட்டும், இவ்வளோ கொடுக்கணுமா நான், இவ்வளோ போயிடுச்சு என்னை விட்டு அப்படின்னு புலம்பிக்கிட்டே கொடுக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் கொடுக்கறத கொடுத்துருங்க, அவங்க சரியாக செய்யாமல் போனாதுக்குரிய கணக்கு யார் தரணும்? அவங்க தரணும். நீங்கள் உழைப்பின் பலனை நீங்கள் கொடுத்து அந்த பணம் வீண் விரயம் செய்யப்பட்டால் அதற்குரிய பாவத்தை யார் சுமக்கணும்? யார் கை நீட்டி வாங்குறாங்களோ அவங்க சுமக்கணும் மக்களை. என் அன்பு உறவுகளே, தசமபாகம் நியாயப்பிரமாணத்திற்கு காலத்துக்கு முன்பே அது இருந்தது. ஆபிரகாம் மெல்கிசேதேக்குக்கு தசமபாகம் கொடுக்கிறாரு. திருப்பாடல் பதினான்கு பதினெட்டுல இருபதுக்கு வாசிச்சு பாருங்க. தசமபாகம் செலுத்தின ஆபிரகாம மெல்கிசேதேக் மிகவும் ஆஸ்வதிக்கிறார். வானத்தையும் பூமியையும் உண்டவராகிய உடையவராகிய உன்னதமான ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாகிறது என்று சொல்லி ஆஸ்வதிக்கிறார். தொடக்கம் பதினாலு பத்தொன்பதின் படி யாக்கோபு பொருத்தனை செய்து கடவுளுக்கு தசமபாகம் செலுத்துகிறார். திருப்பாடல் இருபத்தி எட்டு இருபது இருபத்தி ரெண்டு இறை வார்த்தையை வாசித்து பாருங்க. வெறும் கையும் கோலுமாய் சென்ற யாக்கோபை கடவுள் மிகவும் ஆசீர்வதித்து ரெண்டு பெரிய பரிவாரங்களுடன் கானானுக்குள் திருப்பி வரும்படி கிருபை செய்கிறார். தசமமாக செலுத்துறது மிகுதியான ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் மக்கள். நான்லாம் நேற்று கூட ஒரு சகோதரி பேசும்போது சொன்னாங்க, சிஸ்டர், என் வீட்டில் தசமபாகம் எடுத்து வைத்த பிறகுதான் நோய்கள் குறைந்தது, நோய் குறைஞ்சிருக்கு. முதல்லாம் ஒரே ஹாஸ்பிட்டல் கையுமா சுற்றிட்டு இருப்போம். என் நண்பர்களே, அடிக்கடி நான் சொல்லுவேன், ஆண்டோருக்குரியதை தயவுசெய்து அந்த பணத்தை எடுத்து நீங்கள் சாப்பிடாதீங்க, அந்த பணத்தை உள் உண்ணாதீர்கள். ஆண்டவருக்கு பத்தில் ஒரு பங்கு எடுத்து வைக்கணும், அதை வைத்து விடுங்கள். அது ஆண்டவருக்குரிய பாகம், அதில் போய் கை வைக்காதீங்க. இல்லை சிஸ்டர், நிறைய பேருக்கு உதவி செய்வேன், இன்னொரு பாகம் கைவிடப்பட்டவர்கள் கைம்பெண்களுக்கு எடுத்து வைங்க. என் அன்பு உறவுகளே, மீதி எட்டு பாகம் இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் தான் பயன்படுத்துவதற்காக ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம். அந்த எட்டு பாகத்துலேருந்து எடுத்து நீங்கள் யாருக்கும் கொடுத்துடக்கூடாது. நாளைக்கு ஆண்டவர்கிட்ட உட்காந்து புலம்பக்கூடாது, ஆண்டவரே எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு. ஒருத்தன் கஷ்டம்னு கேட்கக்கூடாது சிஸ்டர், நான் உடனே செஞ்சிருவேன். பிசாசு எப்படி வரவேற்பான் உங்களுக்கு, இப்படிதான் வரவேற்பேன். எனக்கு விரிச்சா என் வாழ்க்கையில். ஐயோ அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் செய்யலாம் என்ன பண்ணுவாங்க. என் நண்பர்களே, ஒரு அழகான ஒரு சகோதரர் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். உன்னை நூறுரூவா கேட்குறாங்களா, நீ பத்து ரூபா கொடுத்துட்டு என்கிட்ட இவ்வளோதான் மாதிரி திருப்பி கொடுக்குறாலும் பரவாயில்ல வச்சுக்கோன்னு. நீ நூறுரூவா கேட்டு திரும்ப நூறுரூவா கொடுத்து அதை மறந்துடு, அவ்வளோதான், அதை திரும்பலாம் கேட்காத நீ அப்படின்னார். என்ன பிரதர், அவங்க ஹெல்ப் தானே கேட்டாங்க, கொடுத்தேன் நான். என் நண்பர்களே, நீ கொடுத்து விட்டு திரும்ப கொடுக்கலையே நீ வருத்தப்படாத, அது கிடைக்காமலும் போகலாம். ஞானத்தோடு செயல்படாத பொழுதுதான் நமக்கு நிறைய நட்டம் வரும், புரிஞ்சுங்க. எப்போ ஞானம் இல்லாமல் ஒரு காரியத்தை நீங்கள் செய்கிறீங்களோ, அப்பா கிட்ட கேட்காம ஒரு காரியத்தை செய்கிறீங்களோ, நிறைய அடி விழுகும். ரொம்ப கவனமாக இருங்க. ஆபிரகாம் தசமபாகம் கொடுத்து ஆசீர்வதிக்கப்பட்டார். ஆனால் லோத்தை குறித்து வாசிக்கும் பொழுது அவர் தசமபாகம் செலுத்தினதாக இறை வார்த்தை சொல்லவில்லை. அவர் தனக்கு நீர்வளமும் நிலவளமும் உள்ள இடம் கிடைக்க வேண்டும் என்று விரும்பினாரே தவிர கடவுளுக்கு தசமபாகம் கொடுக்கிறது பிரியப்படவே இல்லை. இதன் விளைவாக அவர் வசித்த வீடும் அவர் இருந்த தேசமும் அக்கினிக்கு இரையாக்கப்பட்டது. மக்களை, இறையேசு பிரியமுள்ள அன்புறவுகளே, நீங்கள் கடவுளுக்கு தசமபாகம் கொடுக்கும்போது கடவுள் உங்களை வானத்தின் பலகணிகளையும் திறந்து ஆஸ்வதிக்கிறாரு. அவர் வாக்குத்தத்தில் உண்மையுள்ளாய் இருக்கிறாய். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருவிக்க பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறாரு. அதை நீங்க சோதிச்சு பாடுங்கன்னு சொல்லியிருக்காரு மல்கியா மூன்று பத்துல. நண்பர்களே, ஆண்டவருக்காக நீ கொடுக்கிற பொழுது மன மகிழ்ச்சியோடு கொடு, புலம்பிக்கிட்டே கொடுக்காத, கஷ்டப்பட்டுட்டே கொடுக்காத. ஆண்டவர் அதற்கேற்றது போல ரெண்டு மடங்காக உனக்கு திருப்பி கொடுப்பார். மறந்து போயிடாதீங்க மக்களை, ரெண்டு மடங்காக திரும்ப நிற்பார். என் நண்பர்களே, வருமான வரி இலாக்காவில் பணியாற்றிய ஒரு சகோதரர் தசமபாகத்தை பார்க்கல மிகவும் அதிகமாக அவர் ஊழியங்களுக்கு தாராளமாக கொடுத்துக்கிட்டே இருந்தாராம். முழு நேர ஊழியத்துக்கு வந்தபோது, ஆண்டவரே, நான் அரசாங்கத்தில் இருந்தபோது இந்த ஊழியர்கள் கொடுத்ததை பார்க்கலும் அதிகமாகவே கொடுப்பேன் என்று ஒரு பொருத்தனை செய்தாராம். என்னுடைய மனைவி ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. அவ வேலையில இருந்து நின்றுட்டா. ஆனாலும் கடவுள் எங்களை அற்புதமாய் வழிநடத்தி வருகிறார், உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் வானத்தை பலகணிகளை திறந்து எனக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் எங்களை அற்புதமும் ஆச்சரியமாக வைத்திருக்கிறார் என்று அவருடைய ஊழியத்தை மிகுந்த ஆர்வத்தோடு செய்ய ஆரம்பித்தார்.
என் அன்புறவுகளே, கடவுள் நம்முடைய தரித்திரத்தை மாற்றுகிற கடவுள். நீ நினைக்கிற நீ இன்னைக்கு இவ்வளோ போராட்டம், இவ்வளோ பிரச்சனை, எங்களுக்கு மட்டும் ஏன் சிஸ்டர் இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ செபிக்கிறேன், இவ்வளோ நான் ஆண்டவரை தேடுறேன், உனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கா? என் நண்பர்களே, ஆசீர்வாதத்துக்கான முகாந்திரம் எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியாது. நீங்க செபிச்சுட்டே இருங்க மக்களை, துதிச்சுக்கிட்டே இருங்க மக்களை. ஒரு நாள் சிறைச்சாலை கதவுகள் உடைந்தது போல உங்க குடும்பத்தை சுற்றி கட்ட வைத்திருக்க கட்டப்பட்டிருக்கிற எல்லா கதவுகளையும் ஆண்டவர் உடைப்பார். ஆமென். எல்லா கதவுகளையும் ஆண்டவர் உடைப்பார். எதெல்லாம் திறக்கவே முடியாது, இனி என் வீட்டுல வாய்ப்பே இல்லை சிஸ்டர் நீ சொல்றியா? என் நண்பர்களே, உன் துதியின் சத்தம், உன் செபத்தின் சத்தம் எல்லா தடைகளையும் உடைத்து வெளியேறும்படியாக செய்யும். மூன்றாவது காரியம், இந்த ஆசீர்வாதத்துக்கான முகாந்திரம் எங்க இருக்கிறது அதை தேடி கண்டுபிடிக்கணும். கடவுள் ஆசீர்வதிக்க ஒரு முகாந்திரம் தேவை. அந்த முகாந்திரத்தை பார்த்து கடவுள் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாம் தனக்கு ஒரே பேரான மகனை கடவுளுக்கு கொண்டு போய் கொடுத்தாரு. மரித்தோரிடமிருந்து அவனை திரும்பவும் ஆண்டவர் பெற்றுக்கொள்கிறார். கடவுள் வானத்தின் நட்சத்திரங்களைப் போல சந்ததியை கொடுக்க சித்தம் கொள்கிறார். இன்றைக்கும் ஆபிரகாம் சந்ததி உலகமெல்லாம் நிரம்பி இருக்கிறது. என் அன்புறவுகளே, சூனேம் ஊரிலிருந்து கனம் பொருந்திய அன்பு மகள் தேவ மனிதனாகிய எலிசாவை பார்த்து அவருக்கென்று மேல் வீடை கொடுக்குறாங்க. கடவுள் அவங்கள ஆசீர்வதிச்சு அவளுக்கு பிள்ளையை ஆண்டவர் கொடுக்கிறார். அவன் மரித்த போது உயிர்ப்பிக்கப்படுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகள் வழியாக அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார், அநேக திட்டங்களை வைத்திருக்கிறார். இதை நடத்தி கொண்டு போவது நீங்க தான். இதன் வழியாக அநேக ஒரு புரட்சி, ஒரு எழுப்புதல் நம் தேசத்தில் உங்களால் உருவாக இருக்கிறது மக்களே. அன்னாள் தனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்பாகவே விசுவாசத்தால தனக்கு பிறக்கும் முதல் குழந்தை கடவுளுக்கென்று கொடுக்க தீர்மானிக்கிறாள். கடவுள் அவளுக்கு ஆசீர்வாதமான சாமுவேலு கூட இன்னும் மூன்று பிள்ளைகளையும் இரண்டு பிள்ளைகளையும் கொடுக்க ஆரம்பி கொடு கொடுத்தார். என் அன்புறவுகளே, மரியாள் தன்னை ஆண்டவருக்கு அடிமை என்று அர்ப்பணித்து தன்னை முழுவதும் ஆண்டவருக்கு கொடுத்தாங்க. அவர்கள் மூலமாகத்தான் இயேசு கிறிஸ்து பூமியில் பிறக்க உதவியாக இருக்கப்பட்டது. நாம் ஆண்டவருக்கு கொடுக்கும்போது கடவுள் உங்கள் உள்ளத்தை பார்த்து ஆயிரம் ஆயிரம் மடங்கு உங்களை ஆசீர்வதிக்கிறார் மக்களை. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சகோதரர் ஒரு ஆலயத்துல பிரசங்கம் செய்து கொண்டே இருந்தாராம். முடிவில் அந்த உறவுகள் எனக்கு அந்த சகோதரருக்கு ஒரு பத்து ரூபாய் காணிக்கை கொடுத்தாங்களாம். அதை வாங்கி ஜெபித்த உடன் திடீரென்று கடவுள் அவருடைய கண்களுக்கு முன்பாக ஒரு ஏழை ஊழியரை ஞாபகப்படுத்தி அந்த ரூபாயில அவருக்கு அரிசி வாங்கி கொண்டு போய் என்று அந்த சகோதரன் உணர்த்தப்பட்டு அந்த உள்ளுறவுல ஆண்டு பேசினாராம். உடனே அரிசி வாங்கி கொண்டு அந்த ஊழியரை பார்க்க போனாராம். அவர் ஞாயிறு ஜபத்தை முடித்து விட்டு சாப்பிட ஒன்றுமில்லாமல் முழங்கால் நின்று ஜெபித்து கொண்டே இருந்தாராம். அவர் சொன்னார், இதோ எனக்கு காணிக்கையாக கிடைத்த ரெண்டு ரூபாய் தான் மிகவும் ஏழையான ஒரு சகோதரிக்கு கொடுத்து விட்டேன். சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, முழங்கால் நின்று ஆண்டவரை கையை கரம் உயர்த்தி நான் ஜெபித்து கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னாராம். இந்த சகோதரர் எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு போய் அந்த சகோதரத்தை கொடுத்து, இதோ மீண்டுமாக அவர் செபித்து விட்டு அச்சகோதரர் அந்த பொருளையும் மேற்கொண்டு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணத்தையும் கொடுத்து அவருக்காக ஜெபித்துக் கொள்ளும்படியாக சொல்லிவிட்டு அங்கே கடந்து போய் விடுகிறார். என் அன்பு உறவுகளே, ஆண்டவர் சில நேரங்களில் சில உறவுகளை உங்களுக்கு காண்பித்து கொடுப்பார். அவன் பட்னியா இருக்கிறானா, துன்பத்தில் இருக்கிறானா தெரியாது, போய் தயவு செய்து பாருங்க. சில நேரங்களில் உங்களை கொண்டு பல பிள்ளைகளுக்கு அந்த உணவை கொடுக்கலாம். உங்களை கொண்டு சில பேருக்கு ஆன்ம உணவை கொடுக்கலாம். இந்த சரீரத்துக்கு மட்டும் இல்லை, மாறாக தன் ஆத்மாவுக்கு கேடு விளைவிக்காதபடி இருக்கிற வார்த்தைகளை கொண்டு ஆண்டவர் உங்களை எடுத்து பயன்படுத்தலாம். என் அன்பு உறவுகளே, ஒரு இக்கான இக்கட்டான சூழ்நிலை அநேக பிள்ளைகள் இருக்கலாம். இதோ நீங்கள் அங்கே சென்று அந்த பிள்ளைகளை தாங்கிக் கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த உதவிகளை செய்து அவர்களை தூக்கி விடுங்கள். நீங்கள் செய்யும் பொழுதெல்லாம் யாருக்கு செய்கிறீங்க? ஆண்டவருக்கு செய்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஒரு முகாந்திரம் இருக்கும்னு நான் சொன்னேன். கடவுளுக்கென்று நீங்கள் வாரி இறைக்கும் போது எப்பொழுதுமே அதில் ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். சில பேர் ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்க. அன்றைக்கு ஒரு சகோதரனை பற்றி ஒரு சகோதரி பகிர்ந்து கொண்டான். எங்கள் வீட்டில் காணிக்க போடுற பழக்கமே கிடையாது. எப்படி கோயிலுக்கு பூசைக்கு போனால் கூட காணிக்க போட மாட்டாங்களாம். ஏன்னா அது அது ஒரு அந்த பழக்கம் வந்து எங்கள் வீட்டில் யாருக்குமே கிடையாது. காணிக்க போடுற பழக்கமே கிடையாது. கோயிலுக்கு போனால் கூட இதுக்குள்ளே பழைய நோட்டு எதுக்குன்னு பார்ப்பீங்க. ஆண்டவருக்கு அப்படியே கொடுக்குறது. காணிக்க போடுவாங்க. அப்படியே பத்து ரூபாயோ ஒரு அஞ்சு ரூபாய் தேடி பிடிச்சி எடுத்து பத்து ரூபா பெரிய விஷயம் அதை போடுவீங்க. என் நண்பர்களே, உங்கள் ஆலயம் அது தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ஆலயத்தில் அநேக மக்கள் எழும்ப உன் வீட்டிலிருந்து உன் வருமானத்தை தர வேண்டிய பங்கை அந்த ஆலயத்துக்கு செலுத்த வேண்டிய கடமை உனக்கு இருக்கு மக்களே. அப்போ நீங்கள் செலுத்த வேண்டிய அந்த பங்கை செலுத்தாத பொழுது அங்கே இருக்கிற ஆத்துமாக்களை அவர் எப்படி எழுப்புவார்? நீங்கள் சொல்லியே கொடுக்கணும். நலிந்து போகிற மக்களை எழுப்பவும், இன்னும் இறை வார்த்தையில கட்டி எழுப்பப்படாத குடும்பங்களை எழுப்பவும் தினந்தோறும் சந்திப்புகளை உருவாக்கி இதன் வழியாக அநேக ஆன்மாக்கள் மீட்கப்பட வேண்டும் என்று சொல்லி உங்கள் வழியாக ஒரு புரட்சியை, ஒரு தேடலை ஆரம்பித்து வைங்கள் மக்களை.
நீ கொடுத்து பாருங்க, ஆண்டவர் கொடுப்பார். எப்போ உங்களுக்கு கொடுக்கறதுக்கு மனசு வரலையோ ஆண்டவர் எப்படி கொடுப்பார் உங்களுக்கு? ஒரு செல்வந்தன் ஒரு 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 ஊழியக்காரரை போய் செபிக்க போனாராம். அவருக்கு வயிற்றில் பயங்கர கொடிய அல்சர். டாக்டருக்கு ஆப்ரேஷன் செய்தால் நீக்க முடியல. அவருக்கு அந்த மனிதன் செபித்த பொழுது கடவுள் சொன்னாராம், நான் அவனை மிகவும் ஆசீர்வதிச்சேன், அவன் தாழ்மையிலிருந்து அவனை உயர்த்தினேன், ஆனால் அவன் என்னை நேசிக்கவும் இல்லை, அவன் பல ஊழியத்திற்கென்று அவன் தாங்கி பிடிக்கவும் இல்லை, ஆலயத்தை கட்டி எழுப்பவும் இல்லை. இதோ இன்று அவன் வைத்தியர்களுக்கு வாரி வாரி கொடுத்து கொண்டிருக்கிறான். எந்த வைத்தியனாலும் அவனை குணமாக்க முடியாது. இதோ குணமாக்குகிற கடவுள் இருக்கிறார். கொடுக்க எனக்கு மனசு இல்லை, கடைசியாக நோய்க்கு தான் கொண்டு கொடுக்கணும் நம்ம. என் அன்புறவுகளே, இன்றைக்கு உங்கள் வீட்டில் பல போராட்டம் போய்கிட்டு இருக்கா? பல நிலைகள் மாறி போயிருக்குதா? என் அன்புறவுகளே, பத்தில் ஒரு பங்கு தயவுசெய்து ஆண்டக்கூடிய பணத்தை எடுத்து சாப்பிடாதீங்க. திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இன்றைக்கு நம்ம கூட நிறைய பிள்ளைங்க நிறைய மாற்றம். இந்த பத்தில் ஒரு பங்கு இப்போல்லாம் எடுக்கிறது இல்லை. அநேக காரியங்களை பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அநேக விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பத்தில் ஒரு பங்கு ஆண்டுக்குரிய காசு தயவுசெய்து தொடாதீங்க. பத்தாயிரம் ரூபாய் சம்பளமா, அதில் ஆயிரம் ரூபாய் உங்களுக்குரிய பணம் இல்லைங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளமா, அந்த ஐயாயிரம் ரூபாய் பணம் இல்லை. ஒரு லட்ச ரூபா சம்பளமா, பத்தாயிரம் ரூபா உங்களுக்கு இல்லைங்க. எடுத்து தயவுசெய்து தசம பாகத்தை எடுத்து வைங்க, செபிங்க. ஒரு ஆலன் பால் சொல்லிட்டு ஒரு போதகர், அவர் மிகுந்த கடனில் இருந்தாராம், பல கோடி ரூபாய் கடனில் இருந்தாராம். என் நண்பர்களே, அவருக்கு ஒரு ஒரு பேங்க்ல ஏதோ நினைக்கிற சாட்சி நான் கேட்டிருக்க ஒரு முறை. அவர் வேலை செய்து அவருக்கு சம்பளம் வந்த உடனே முதல்ல ஒரு வாரம் முழங்கால் போட்டு இருக்கிறதுல எது புது நோட்டாக இருக்குன்னு பார்ப்பாராம். ஐம்பதாயிரம் ரூபா ஒரு ச- ஐயாயிரம் வச்சுங்களேன், புது நோட்டு எதுக்குன்னு பார்த்து அதை மட்டும் அந்த நோட்டு தனியாக பிரித்து எடுத்துட்டு உட்காந்து அவங்க கணவனும் மனைவி ஜெபித்து அழுவார்களாம், கண்ணீரோடு அழுவார்களாம். அப்பா, இவ்வளோ கடன், பெரிய மலை போல கடன் இருக்கு, இருந்தாலும் உங்களுக்குரிய ஒரு பங்கு நாங்கள் எடுத்து வைக்கிறோம்னு சொல்லி அழுது கண்ணீரோடு செபித்து விட்டு அந்த பணத்தை கொண்டு பல ஊழியத்தை தாங்கி ஜெபித்து கொண்டே இருந்தார்களாம். என் நண்பர்களே, இன்றைக்கு அந்த சகோதரர் பார்த்தீங்கன்னா அநேக வளர்ச்சிகள் ஆண்டு கொடுத்த கடனை அடைச்சாரு. அநேக இடங்களை சாட்சியை நிற்கும்படியாக அவர் செய்தார். காரணம், ஆண்டுக்குரிய பணத்தை எடுத்து வைத்து அதை ஜெபிக்க ஆரம்பித்தார். சம்பளம் வந்த உடனே எல்லாரும் என்ன செய்வீங்கன்னு கேட்டேன். ஒரு சில அடிக்கடி கேட்பேன் அந்த கேள்வி பிள்ளைங்க கிட்ட, என்னம்மா செய்வீங்க? சிஸ்டர் வரும், லோனை கட்டிடுவேன், குழுவுக்கு பணம் கட்டுவேன், இதெல்லாம் செஞ்சிடுவேன் சிஸ்டர். நண்பர்களே, உனக்கு ஆண்டவர் தாமே ஊதியத்தை கொடுக்கிறார். ஏடிஎம் கார்டில் வர்றதுனால ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் எடுத்து கொண்டு வீட்டை வச்சு முதல்ல ஜெபி, ஒளியேற்றி வைத்து நன்றி சொல்லி ஒரு பத்து நிமிஷம் கையை தூக்கி, ஆண்டவரே இத்தனையோ மக்களுக்கு மத்தியில் எனக்கு ஒரு வருமானத்தை கொடுத்தீங்களே, நன்றி ஆண்டவரே. நீ நன்றி பலி வீடை கட்டணும். அந்த இடத்துல நன்றி சொல்லி துதிக்கணும். துதிச்சுட்டு அதை எடுத்து ஜெபித்து விட்டு ஆண்டுக்குரியதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுடைய சின்ன சின்ன வேலைகளை செய்ய ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே மாத்திரை வாங்குவாங்க சில பேர்.
நானும் ஒரு காலத்தில் அப்படி தான். சம்பளம் வந்தோன்னா நேராக போயிட்டு என் ஹஸ்பண்டு சுகர் மாத்திரை எல்லாம் எங்கள் அம்மாவுக்கு ஒரு தைராய்டு மாத்திரை முதல் வேலை தான் செய்வேன் நான். என் அன்புறவுகளே, என் வீட்டில் வியாதி பெருகி போனது மக்களே, வியாதி பெருகி போனது. என் பெரிய பிள்ளை உடம்பு முடியாம ஆவா, சின்ன பிள்ளை உடம்பு முடியாம ஆவா. அந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நான் வாங்குற சம்பளம் ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம்னா நாற்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் மருத்துவ செலவுக்கே போகும். எனக்கு ஒன்றும் புரியல. அழுவும் ஆண்டவர், ஏன் ஆண்டவர் இந்த போராட்டம், ஏன் ஆண்டவரே இந்த நிலைப்பாடு? செபித்த போது ஒரு சகோதரர் கற்றுக் கொடுத்தார், ஆண்டுக்குரியதை தயவு செய்து எடுக்காது. நண்பர்களே, அன்றையிலிருந்து பல வருடங்களாக அவருக்குரிய எடுத்து அதை செபிக்க ஆரம்பித்த அநேக மாற்றங்களை நான் கண்டேன். அநேக மாற்றத்தை நான் கண்டேன். என் வீட்டில் மூணு மாதம் நாலு மாசமா மருத்துவ செலவுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தேன் என்ன, ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றி போட்டார். அந்த வியாதியை கண்டுபிடித்து கொடுத்தார். அதுலேருந்து என் வீட்டில் மெடிக்கல் செலவு வர்றது ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. நைன்டி பர்சன்ட் கிடையாது, ரொம்ப ரொம்ப சொற்பம் தான். நான் ஹாஸ்பிட்டல் நிறைய போனதே கிடையாது. ஏன்? ஆண்டவரையும் நம்பி இருந்து வாழ்ந்ததுனால நம்ம பலத்தை கொடுக்குறார். என் நண்புறவுகளே, முதற் பேறு என்று விடுதலை பயணம் பதிமூன்று என்று சொல்கிறது. முதற் பலன் விடுதலை பயணம் இருபத்தி ரெண்டு இருபத்தொம்போது பதிமூணு பத்தொன்பது. தசம பாகம் எண்ணிக்கை எடுத்து வாசிச்சு பாருங்க பதினெட்டு இருபத்தொன்னுல. இது மூன்றுமே கடவுளுக்குரியதுங்க, அது எந்த கிடையாது. அதை செலுத்த தாமதிக்காதீங்க, தாமதம் செய்யாதீங்க. வீண் செலவுகளெல்லாம் தவிர்த்து விட்டு அவருடைய கட்டளை கடைபிடித்து பழைய ஏற்பாடுடைய காலத்துல இஸ்ரேல் மக்கள் அந்த மூன்று காரியங்களை அழகா செஞ்சாங்க. முதற் பேறு, முதல் பலன், தசம பாகம். நண்பர்களே, புதிய வே ஏற்பாட்டில் நாம் வாசிக்கிறோம். நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றையுமே ஆண்டவருக்கு நாம அர்ப்பணிக்கணும். ஆண்டதுக்காக நமக்காக ஏக்கத்தோடு காத்திருக்கிறாரு. முழு இதயத்தோட, முழு பலத்தோட, முழு ஆற்றலோட ஆண்டவர் ஒரு நாளும் நமக்காக காத்திருக்கிறார். மக்களை ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிறார். முழு மனதோடு அன்பு கூறணும் அவரை. அப்படி கேட்பதற்கு முன்னாடி முழு உரிமை உண்டு அல்லவா? அவர் நம்மகிட்ட எதிர்பார்க்க உரிமை இருக்குல்ல. கடைசியோட ரத்தத்தையும் ஊற்றி கொடுத்தார்ல, சரீரத்தில் இருக்கிற எல்லாத்தையும் பிச்சு எல்லாரும் கொடுத்தார்ல. இதோ தம்மை முழுமையாக உங்களுக்கு தந்த ஆண்டவருக்காக நீங்களும் முழுமையாக கொடுக்கணும் இல்லை. அறகுறையா இல்லை மக்களை, அறகுறையா இல்லை. கடவுள் கொடுக்கறது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும், ஆசீர்வாதத்தை கொடுக்கும். உன் பாவத்தை கழுவி இது ராஜாக்களிலும் ஆசாரியர்களும் உங்களை முற்றிலும் அர்ப்பணிப்பீர்களாக. கடவுள் உங்களுக்கு கொடுக்கும்போது கடவுளுக்கு நீங்கள் களஞ்சியத்தை எல்லாம் நிரப்பி வழியை செய்கிற கடவுள் அல்லவா? உங்கள் உள்ளத்தை பரிசுத்தாவியால் நிரப்பி ஆவியின் வரங்களை உங்களுக்கு கொடுப்பார் மக்களே. கடவுள் தம் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகளையெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது படி. நண்பர்களே, ஆண்டவரை சுவாசமாக கொள்வோம். ஆண்டவருக்குள்ள மன மகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்வோம். நிறைய விதையுங்க, கொடுங்க, ஆண்டவர் கொடுப்பார். கொடுங்க, ஆண்டவர் நிரப்பார். கொடுத்து பாருங்க, அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். நான் ரெண்டு கோடி ரூபாய் கடன் இருந்து ஒன்னே கால் கோடி கடன் எப்படி அடைச்சேன்? நான் எப்பொழுதுமே பத்தில் ஒரு பங்கு எடுத்து நான் ஒருபோதும் எடுத்து உண்ணக்கூடாது என்பதை மிக தெளிவாக எனக்கு கற்றுக் கொடுத்த நாள் மக்களை. தயவு செய்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஆண்டுக்குரியதை ஆண்டவருக்கு செலுத்துங்கள், உங்களுக்குரியதை அவர் கொடுப்பார். ஐயோ இவ்வளோ ரூபாய் எடுத்து வைக்கணுமா, அப்புறம் எனக்கு எப்படி கிடைக்கும்? கொடுத்து பார் ஒரு மாதம். ஆண்டவர் உன் பிள்ளைக்கு வேலையே கிடைக்கலையா, வேலை கொடுப்பார். உன் பிள்ளை வேலை இல்லாமல் இருக்கா, ரெண்டு மடங்கான சம்பளத்தோடு கொடுப்பார். ரெண்டு மடங்கான சம்பளத்தோடு கொடுப்பார். என் அன்புறவுகளே, எனக்கு தெரிஞ்ச என் ச என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தி டாக்டர் ஷீலான்னு சொல்லிட்டு, வருமானத்தில் எப்பொழுது பார்த்தாலும் ஒரு அமௌண்ட்டு அவளுக்கு பிஸ்னஸில் வந்த உடனே அவள் முதல்ல செய்கிற காரியம் தசமபாகம். என் அன்புறவுகளே, ஒரே ஒரு கிளினிக் சின்னதாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு மூன்று நான்கு கிளினிக் அவங்களுக்கு மாறி போனது. அவள் அடிக்கடி சொல்லுவாள், நிறைய ஊழியங்களை அவங்க பிற சபையை சேர்ந்தவங்க தான், பீகாரில் இருக்கக்கூடிய ப பல ஊழியங்கள் போய் தெரு தெருவு ஆண்டு அறிவிக்கிற பிள்ளைகளை எல்லாம் தாங்கிக் கொண்டே இருப்பாள். அதில் ஒரு பகுதியை வந்து அதிகாலை ஜெப கத்தோலிக்க மக்களுக்காக நம்மையும் தாங்குகிற ஒரு மகள் அவங்க. என் அன்புறவுகளே, அடிக்கடி சொல்லுவா, ஆண்டு குறித்து நான் எப்போ கொடுக்க ஆரம்பிச்சேனோ என் கிளினிக் வளர்ந்துச்சு. இன்றைக்கு அநேக இன்றைக்கு திரும்ப ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அநேக வளர்ச்சிகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கொடுத்து பாருங்க மக்களே, அவருக்குரிய பணத்தை எடுத்து நீங்கள் செலவு செய்யாதீர்கள். இன்றைக்கு திரும்ப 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 வலியுறுத்திட்டு இருக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, செபிங்க, கொடுங்கள், ஆண்டவர் கொடுப்பார். அந்த அந்த பணத்தின் வழியாக செபிங்கள். உங்களை ஜெபத்தால் தாங்குகிற செபிக்கிற பிள்ளைகளை ஊழியத்தை தாங்கி இன்னும் அநேக ஆத்துமாக்களை எழுப்ப. உங்களுக்கு ரொம்ப என்னது ஊழியம் செய்யணும் ஆசையா இருக்கு, ஆசையே இல்லை. நீ இப்போ நான்லாம் உண்மையிலே பத்துல ஒரு பங்கு எடுத்து செபித்து விட்டு நம்முடைய ஊழியங்களுக்கு தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் அநேக நாட்கள் அநேக காரியம் நடத்தி கொண்டிருக்கிறத.